thug life நாளை ரிலீஸ், பிரம்மாண்ட ரிலீஸ். ரசிகர்கள்லாம் பயங்கர ஆரவாரத்தோட டிக்கெட்லாம் புக் பண்ணி வேற லெவலுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா முந்தைய படம் இந்தியன் 2 ஓடலை. ஆனால் கமலை விட மிக முக்கியமாக இன்னொருத்தருக்கு தான் இந்த படம் நிச்சயமாக வெற்றி அடைந்தே தீர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றே ஆக வேண்டிய கட்டாயம். யாருக்கு? வேற யாருக்கு? நம்ம STR என்கிற சிம்புக்கு தான். ஏன்னா ஒரு காலத்தில் சிம்பு மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், இது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாத்தையும் முறியடித்து இன்னைக்கு வந்து உடல் எடையை குறைச்சி மாநாடுங்கிற ஒரு மகா மெகா பிளாக் பஸ்டர் கிட்ட கொடுத்துட்டார் சிம்பு அவர்கள். அடுத்ததாக கௌதம் மேனன் இயக்கத்தில் வந்து வெந்து தணிந்தது காடு படத்தை நடிச்சார். அந்த படம் நல்ல படம்னு பேர் வாங்குச்சு, ஆவரேஜான ஒரு ஹிட் ஆச்சு. ஆனால் அதன் பிறகு வந்த 10 தலை பெருசாக போகல. ஸோ இந்த நேரத்தில் தான் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் வந்து அவர் வந்து ஒரு பீரியட் ஆக்ஷன் படம் பண்ணுறதா முடிவாச்சு. kamal தான் தயாரிக்காத இருந்தார். அந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷனுக்காகவே பார்த்தீங்கன்னா மனுஷன் 2 வருஷம் பண்ணிட்டார் தேசிங்கு பெரியசாமி. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்பட வர்த்தக சூழலே மாறி போயிடுச்சு. ஏன்னா ஓடிடி சேட்டலைட்லாம் பெரிய ஹீரோ படங்களை மட்டும் உடனே வாங்க மாட்டாங்க, படத்தை பார்த்து தான் வாங்குவோம், இல்லை தியேட்டரில் எப்படி ரிசல்ட்டோ அதை பொறுத்து வாங்குவோம் அப்படின்னு கிடுக்குப்பிடி போட ஆரம்பிச்சாங்க. சிம்பு படங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஏற்கனவே படங்கள் பெருசாக போகலை, மாநாடு மட்டும்தான் மெகா ஹிட்டு, அதுக்கப்புறம் சில படங்கள் போகலை அப்படிங்கிற அந்த ஒரு டவுன்ஃபால் இருக்குது. ஆனாலும் கூட சிம்பு அவர்கள் மனம் தளராமல் thug life படத்தில் வந்து கமிட் ஆனார். இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் கமலுக்கு இணையாக, கமலுக்கு மகனாக வேற லெவலில் பட்டை கிளப்பியிருக்காரு அப்படிங்கிறது ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ படம் முழுக்க அதகலம் பண்ண போறார் சிம்பு. இந்த படத்தின் பிரம்மாண்டமான வெற்றியின் மூலம் பார்த்தீங்கன்னா சிம்புவோட மார்க்கெட் வேற லெவலில் உச்சம் தர போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ சிம்புவுக்கு அடுத்த 3 படங்கள் ரெடியாக இருக்குது. ஸோ அதோட பிஸ்னஸ்லாம் வேற லெவலுக்கு போகணும் அப்படின்னா thug life படம் பிரம்மாண்டமான வெற்றியை பெற வேண்டும். நிச்சயமாக பெறும். சிம்புவோட மற்ற படங்களுக்கான பிஸ்னஸும் தாறுமாறாக எகிரும். சிம்புவுக்கு பின்னாடி வந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ அவரை தாண்டி போயிட்டு இருக்கும்போது அவங்களை மிகப்பெரிய முந்தறதுக்கு இந்த தக் லைஃபின் வெற்றி கை கொடுக்கும்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.